ஓடல ரன்னிங்.
வரும் வருமானத்தை அள்ளித்தரும் வெட்டிவேர் விவசாயம். இப்போ வெட்டிவேர் விவசாயம் தான் மிக சிறப்பாக போயிட்டுருக்குங்க. இப்போ நம்ம கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் மாக்கொளக்குடி ஊராட்சி செயலாளர் பாக்கியராஜ் அவங்க வந்து ஒரு பத்து சென்ட் இடம், பத்து சென்ட்டுக்கு இப்போ ஒரு ஆயிரம் க்ரோ பேக்கு ஆர்டர் போட்டாங்க. ஆர்டர் போட்டு எல்லா ப்ராசஸும் நடந்துகிட்ருக்கு. இந்த பையை நிரப்புற வேலை தான் இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். முதல் கட்டமாக போட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னா ரெண்டு நாளில் இதை நாற்று நம்ம ரெடி பண்ணிவிடுவோம்.
ஆயிரம் பேக்கு கிடைக்கும் சார். ஆயிரம் பேக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா சாயில் ஃபில் பண்ணி ஆஹ், நாத்து நட்டு கொடுத்துருவோம் சார். நீங்க முதல் மாசம் வந்து தண்ணி பாத்தீங்கன்னா காலையிலயும் ஈவினிங்கும் கொடுக்குற மாதிரி இருக்கும், காலையிலயும் சாயந்தரமும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ரெண்டாவது மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், வாரத்துக்கு மூணு தண்ணி கொடுத்தா போதுங்க சார். மூணாவது மாசத்துல இருந்து வாரத்துக்கு ஒரு தண்ணி கொடுத்தாவே போதுங்க சார். ஓவராலா உங்களுக்கு ஒரு ஒன்பது மாசம் தாங்க சார் இது டியூரேஷன் டைம். எட்டு மாசம் வந்து கண்டினியூஸா பயோ ஃபெர்டிலைசர் கொடுப்போம் சார். கெமிக்கல் எதுவுமே நாங்க அலோவ் பண்றது இல்ல, ஒன்லி பயோ ஃபெர்டிலைசர் மட்டும்தாங்க சார். இதுல விவசாயிகளுக்கு பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு பத்து சென்ட்டுக்கு தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு ஆள் கூலிங்கிறது இதுல கிடையாதுங்க சார். பேக் ஃபில் பண்றது, சாயில் ஃபில் பண்றதுக்கு ஒரு ரெண்டு ஆள் இருந்தா போதும். அதே மாதிரி ஈல்டு எடுக்கும் போது கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஆள் இருந்தா போதும் சார். ஓவராலா இதுல இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு ஒரு லட்ச ரூபாய் பண்றாங்கன்னா நாங்க ஒரு கிலோ வேர் வந்து இருநூறு ரூபாய்க்கு ரீபே என்ன ரீபர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம் சார். ரீபை பண்ணிக்கிறோம், நாங்களே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம், என்ன வாங்கிக்கிறோம். இதுல அவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னா ஒரு கிலோவுக்கு இருநூறு ரூபாங்கும் போது ஒரு பேக்குக்கு மினிமம் மூணு கிலோல இருந்து எட்டு கிலோ வரைக்கும் வேர் வரும் சார். மினிமமா ஒரு மூணு கிலோ கிடைச்சதுனாவே அறுநூறு ரூபாய் கிடைக்கும் சார். அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேக்கு ஒரு லட்ச ரூபாய் போட்டிருப்பாங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு கிலோங்கும் போதே அறுநூறு ரூபாய் கிடைக்குதுன்னா ஒரு ஆயிரம் பேக்கு ஒரு மூவாயிரம் கிலோ கிடைக்கும் சார். ஒரு ஆறு லட்ச ரூபாய் எனக்கு இன்கமா கிடைக்கும் சார். இதுல ஆள் கூலி கம்மிங்க சார், தண்ணி செலவு கம்மிங்க சார். இது வெயில் மழை எது எந்த சுச்சுவேஷன்லையும் வளர்த்தலாங்க சார். எல்லா வித சாயிலையும் வளர்த்தலாங்க சார். இவ்வளவுதாங்க.